வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒரு முக்கிய குற்றவாளிகளான பொன்னை பாலு, அருள், ராமு ஆகிய 3 பேரை சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டனர். அந்த டைம்ல கொலையாளிகள் என்ன கதறி இருக்கிறார்கள் என்றால், திருவேங்கடத்தை போல எங்களையும் என்கவுண்டர்ல கொல்ல போலீசார் திட்டமிட்டிருப்பதாக கதறி இருக்கிறாங்க. இதையடுத்து நீதிபதி ஜெகதீசன் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்காரு. அந்த உத்தரவுல என்ன குறிப்பிட்டு இருக்கார் என்றால், போலீஸ் காவலில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை நீங்க துன்புறுத்தக்கூடாது, அவர்கள் உடம்பில் எந்த ஒரு கீறலையும் ஏற்படுத்தக்கூடாது, கைதிகளை அழைத்து செல்வதைப் போலவே மீண்டும் நீதிமன்றத்திற்கு அவர்களை ஆஜர்படுத்த வேண்டும் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அந்த கொலையாளிகளுடைய அந்த பட்டியல் தொடர்ச்சியாக இன்னும் நீண்டு கொண்டே போகிறது. உண்மையான குற்றவாளிகள் எங்கே இருக்கிறார்கள் என்பது தனிப்படை போலீசார் தொடர்ச்சியாக குற்றவாளிகளை நெருங்கக்கூடிய அந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு காணப்படுகிறது. ஏன்னா இந்த வழக்கில் யார் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால், இதுவரை 16 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த பட்டியல் நான் சொல்றேன். பொன்னை பாலு, அருள், மணிவண்ணன், ராமு, திருவேங்கடம் அவர் தான் என்கவுண்டரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். திருமலை, செல்வராஜ், சந்தோஷ், புளியந்தோப்பு அஞ்சலை, மலர்கொடி, கோகுல், விஜய், சிவசக்தி, ஹரிகரன், சதீஷ், ஹரிதரன், அதே போன்று சம்போ செந்தில் இவர்தான் போலீசார் நெருங்கி இருக்கிறார்கள் என்று ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இதுவரைக்கும் காவல்துறையினர் தரப்பில் அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தி வெளியிடவில்லை. பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்தால் அதுவே இந்த கொலை குற்றத்திற்கு தமிழக அரசு ஒரு சிறப்பான நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்கள் என்பது பொதுமக்களுடைய ஒரு சேரும் ஒரு வரவேற்பை. இன்னும் சொல்ல போனா குற்றவாளிகளை உடனுக்குடன் தண்டனை வழங்க வேண்டும். அதுதான் ஒரு நாட்டின் சட்டமாக இருக்க வேண்டும். குற்றங்களை தடுக்க வேண்டும் என்றால் இது போன்ற ஒரு சட்டத்தை தான் மத்திய அரசு கொண்டு வர வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் கொலை குற்றவாளிகளை உடனுக்குடன் தண்டிக்க வேண்டும் என்பதே இந்த நேரத்தில் பதிவிட விரும்புகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.